உங்களுக்கு கேன்சர்னு ஏன் என்கிட்ட சொல்லல?
சொல்லியிருந்தா மருந்து கண்டுபிடிச்சிருப்பியா? என்னால யாருக்குமே வருத்தம் வரக்கூடாது, அதனாலதான் சொல்லல.
இந்த பழ பொண்ணு சிகரெட்டை விட்டு தொலைக்க கூடாதா?
எப்படியும் செத்ததுக்கு அப்புறம் நெருப்பு என்ன சாப்பிட போகுது, அதனால அது வரைக்கும் நான் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த நேரத்திலயும் உங்களால எப்படி இப்படி பேச முடியுது?
சாக போறவ தத்துவம் தான் பேசுவான். அனிதா, என்னோட வாழ்க்கைன்ற திருட்டு வீசிடுல இப்ப கடைசி ரீல் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எப்ப வேணாலும் ஸ்டக் ஆகி மங்கலாகி ஸ்டாப் ஆயிரலாம். நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. என்னோட கவலையெல்லாம் இப்ப உன்னை பத்தி தான்.
மதன்,
நோ, நாம காதலிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஆனா அதையே நினைச்சுக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கையில மீதமுள்ள நாட்களை நீ வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. யாராவது ஒரு ஆரோக்கியமான ஆளா பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த கல்யாணத்துக்கு நானும் வந்து கூட்டத்தோட கூட்டமா நின்று ஒரு கட்சதைய போட்டு ஆசீர்வாதம். அது வரைக்கும் இந்த உயிரை பிடிச்சு வைக்கிறதுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் வேணும்.
அதுக்கு
ஒரு 2500 ரூபாய், ஜஸ்ட் 2500 rupees தேவைப்படுது.
இந்தாங்க, இதுல 3000 இருக்கு.
3000? இந்தா, எனக்கு 25 போதும். கணக்கு முடிஞ்சு போச்சு. போய் பத்திரிக்கை அனுப்பு. நான் உயிரோட இருந்தா கல்யாணத்துக்கு வரேன், அப்படி இல்லைன்னா பத்திரிக்கை திரும்பி வந்துரும். இந்த 500 ரூபாய உன்னோட கல்யாணத்துக்கு இந்த அண்ணனோட போய் பணமா வச்சுக்க. போ தங்கச்சி.
நான் வரேங்க.
வரேன்னு சொல்லாத, போறேன்னு சொல்லு. வேஷம் கலைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேலை நெருங்குதம்மா. இந்த 2500 எப்படி செலவு பண்ணலாம்? ஹாய் ஆதி, என்னடா பர்த்டே பேபி, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
அப்புறம் பைக் புதுசா?
அப்பா வாங்கி கொடுத்தது.
ஓரமா போங்கயா. பேசாம பார்க் பண்ணிட்டு என் கூட நடந்து வாங்கப்பா.
டேய், பைக் உடனே நிப்பாட்றா.
இது பைக்கா?
பின்ன
எனக்கு டவுட்டா இருக்குது. செகண்ட் வேர்ல்டு வார்ல லார்டு லபக்குதாஸ் யூஸ் பண்ண பழைய பீஸ் தான் இது. இதை எடுத்துட்டு வந்து லைட்டா அங்கங்க டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி ஸ்பெஷல் பிராண்ட் நேம் எழுதி உங்க அப்பா உன்னை சீட் பண்ணிட்டாரா?
ஏன்டா இப்படிலாம் பேசுற?
பின்ன என்னடா, சைக்கிள்ல போறவன் நம்மள ஓவர்டேக் பண்ணி போறான், அவன் நம்மள திட்டினா அதை நான் பொறுத்துக்கிட்டேன். விந்தி விந்தி ஒருத்தன் நடந்து போறான், அவன் நம்மள ஓவர்டேக் பண்ணி திட்டிட்டு போறான். இதை என்னால பொறுத்துக்க முடியாது. ஏன் இவ்வளவு ஸ்லோவா போற?
பாரு, எங்க அப்பா எனக்கு இந்த பைக் வாங்கி கொடுக்கும்போது 20 கிலோமீட்டர் ஸ்பீட தாண்ட கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் அவர்கிட்ட சத்தியம் பண்ணிருக்கேன்.
நல்லா படிக்கிறேன்னு கூட தான் சத்தியம் பண்ண. இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிருக்கியா?
பின்ன உன் கூட சேர்ந்தா
கிரௌடு பாக்குது. இந்த பாரு, இப்ப நீ 90ல போனீன்னா நான் உன் பின்னாடி உட்கார்ந்து வருவேன். இல்லாட்டி இறங்கி நடந்து ஒரு 90 டிக்கெட்டிங் அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
Very good. ரெண்டாவது சொன்னது செய், கிளம்பு போ.
சாணக்கியா சாணக்கியா 90 90ல போடா.
போறேன்.
என்னடா இது, குப்பை தொட்டிக்குள்ள குழந்தை கிடக்குது.
யாரா அது? குடும்பம் நடத்துற வீட்டுக்குள்ள வந்து கலாட்டா பண்ற?
குழந்தைய குடியா.
இதா என்னது, குப்பை தொட்டிக்குள்ள குடும்பம் நடத்துறீங்களா? ஏன் வீராண குழாயெல்லாம் ஃபுல் ஆயிருச்சு, நீங்க ஷிஃப்ட் ஆயிட்டீங்களா?
யோ, இப்ப என் வீட்டை விட்டு வெளியே போக முடியுமா முடியாதா?
வராதவன் வந்திருக்கிறேன், ஏதாவது சாப்பிட்டு போறேன். இன்னைக்கு என்னடா உங்க வீட்டுல டிஃபனு?
இனிமே தாயே ஏதாவது வந்து விழும். வேணா என்ன வேணும்னு சொல்லி எடுத்து வைக்கிறேன்.
இனிமே வந்து விட போகுதா? டோர் டெலிவரி போல இருக்கு.
ஏய், யாரா அவன்? வெளில வாடா. ஏய், நான் இங்க கத்திட்டு இருக்கேன், அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
உன் பைக்க பாத்துக்கிட்டு இருக்கேன், அப்புறமா சொல்றேன்னு சொன்னனே, அதை இப்ப சொல்றேன்.
ஐயோ
இப்படி அகால மரணம் அடையும் தெரிஞ்சுதான் பைக்குக்கு மாலையை போட்டு ஓட்டு வந்தியாடா?
ஐயோ, அதை விடு, உள்ள இருக்கிறவன வெளில வர சொல்லு. ஏய், வெளில வாடா, வெளில வாடா, டேய், வெளில வாடா.
ஏய், வெளிய வாடா, ஏரியா ரவுடிடா நானு.
டேய்,
I am so sorry. Hi.
Hi, I am Madan. Nice meeting you. எங்க மேலதான் mistake. You just carry on. This bugger must have come in the wrong side. <laughs> What a figure.
Thank you.
Oh, madam நில்லுங்க. ஏய், போய் கேளுடா.
ஏய், ஆமா, நீ என்ன வந்த கெக்க கெக்கன்னு சிரிச்சிட்டு போயிட்டே இருக்க? இது உங்க அப்பா விட்டுரோடா?
அதானே.
இது என்னோட புது பைக். எங்க அப்பா வாங்கி கொடுக்கும்போது என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு கோடு கூட உள்ள கூட சொல்லியிருக்காரு.
ஆனா நீ அது மேல ஒரு ரோடே போட்டு வச்சிருக்க தெரியுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், பாரு என் வண்டியை பாரு எப்படி இருக்கு தெரியுமா? முதல்ல நீ கிளம்பு.
எங்க
வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பெப்சி குடிக்கலாம். உஞ்ச பாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் எதுக்கு?
பின்ன மோதுனா போலீஸ் ஸ்டேஷன் போகாம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் உன்னை சரக்கு ரயில வச்சா ஏத்துவாங்க.
மெக்கானிக் ஷெட்டுக்கு எடுத்துட்டு வாங்க, நானே ரிப்பேர் பண்ணி தந்துடுறேன்.
ரிப்பேரா?
இனிமே அதுல ரிப்பேர் பண்றதுக்கு என்ன இருக்கு
ஹலோ, தாய்லாந்து கடையில கொண்டு போய் போட்டாக்க பேரிச்சம்பள கொட்டை கூட தரமாட்டான் தெரியுமா? கொட்டை கூட தரமாட்டான்.
மச்சான்? இத பண்ணு மச்சான், பண்ணு மச்சான்.
பண்ற பண்ற. ஹலோ பப்ளிக், என்ன தனித்தனியா என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஹலோ, வேண்டாங்க.
உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்ல,
ஐயோ ப்ளீஸ்
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுங்க.
ப்ளீஸ், கூட்டத்தை கூப்பிடாதீங்க.
வாங்க.
சின்ன விஷயத்தை பெருசு பண்ணாதீங்க. நான் தான் தப்பு பண்ணேன்.
சாதாரண தப்பா பண்ணிருக்க நீ. அவன்கிட்ட லைசன்ஸ் கூட கிடையாது. அவன் மேல கொண்டாந்து காரை மோதி இருக்கிறியே, இதை நாங்க சும்மா விட்டுருவோமா?
ஓஹோ, லைசென்ஸ் இல்லையா? ஓகே.
என்ன உள்ள இருந்து பொருள் எடுக்கிறியா? ஓ போனா ஆனா ஓனா இதுங்க கையில ஒரு போனு.
ஹலோ போலீஸ்,
போலீஸா? போலீஸ்லாம் வேணாம் மேடம். மேடம் நீங்க பாக்குறதுக்கு சுமாரா இருக்கிறீங்க, கையில வேற போன் வச்சிருக்கீங்க. செல் அழகிகளை எல்லாம் போலீஸ் கைது பண்றாங்களாம். எதுக்கு பிரச்சனை? நாம ஃப்ரெண்ட்ஸாவே பிரிச்சுக்கலாமே. பை பை டாடா, எங்களை விட்டுருங்க.
எங்க விடுங்க? புது கார் கோடு விழுந்திருக்கு. 2000 எடுங்க.
2000ஓட 5000 நல்லா கிக்கா இருக்கும். நேரா போய் லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா அங்கதான் ஒயின் ஷாப் இருக்குது.
Shut up. I am asking 2000 rupees.
2000 ருபீஸா?
2000 ருபீஸா? ஒரு நிமிஷம் மேடம். ஆதி, உன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது?
மச்சான், என்கிட்ட 250 rupees தாண்டா இருக்கு.
பரவாயில்லையா, என்கிட்ட வெறும் 250 இருக்கு. அதையே கொடுத்துரு. கொடு, வாங்கிக்க.
Excuse me madam, you don't mind, வெறும் 250 தான் இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன்.
அப்ப வாட்ச கொடு.
வாட்சு எந்த கொஞ்சம் பழசு, இவன் கட்டிருக்கான் பாருங்க, அது துபாய் ஏர்போர்ட்ல வாங்கினது, கொஞ்சம்
வாட்சா?
கழட்டு கழட்டு.
காஸ்ட்லி. குடுறா குடுறா, கேக்குறாங்களா குடுறா. பைக்கை கொண்டு மோ தெரியுதுல, குடுறா. மாடர்ன் ட்ரெஸ் போட்ட மகாலட்சுமி அது, குடுறா. என்ன இங்க பார்வை, குடுறா.
மேடம் 1 minute, என் வாட்ச் கேட்டீங்க, அதுக்குன்னு என் ஃப்ரெண்டோட செயின்லாம் கேட்க கூடாது.
ஹலோ, செயினையும் கொடு.
குடுறா கலெக்டரா மேடம் கேக்குறாங்களே.
மேடம், உள்ள ஒரு வெள்ளி அருணா கொடி போட்டிருக்கேன், அது உங்களுக்கு தேவைப்படுமா?
இந்தாங்க.
Shut up. இனிமேலாவது பைக்கை சரியா ஓட்டுங்க.
பைக்குன்னு இருந்தா ஓட்ட மாட்டோமா? மத்தவன் ஓட்டினா நீ நாங்க பாப்போம், அவ்வளவுதான்.
இவ்வளவு திமிர போற பத்தியா?
பணக்கார பொண்ணுடா.
எல்லாம் ஒன்னால வந்தது. சனைக்கா சனைக்கா 90ல 90ல போடான்னு இப்ப எல்லாமே போயிடுச்சு. இப்ப நான் அந்த வண்டியில எப்படி வீட்டுக்கு போறது? அந்த லோடு வேற இருக்கான்.
உனக்கு தேவை ஒரு பைக் மச்சான், கவலைப்படாத, பைக்கு கிடைச்சாச்சு. ஹலோ, ஒரு குங்குமம் கொடுங்க.
என்ன சார்? என்னங்க சார்?
Thank you.
Sir என்ன சார் வண்டி எடுக்கிறீங்க?
அங்க என்ன போட்டிருக்கு?
குங்குமம் வாங்குங்க, பைக்கை ஓட்டிட்டு போங்க ஜாலியா.
அதான் நான் பண்றேன்.
Sir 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 owner வந்து நான் என்ன சொல்றது?
கூத்தரி தக தகிட தக தாக்கு தீக்கு தக ஜனக்கு ஜனக்கு தக திகிட தக தாக்கு தீக்கு தக ஜனக்கு ஜனக்கு தக திகிட தக தாக்கு தீக்கு தக ஜனக்கு ஜனக்கு தக கூத்தரி தக தகிட
நடராஜர் நடனப்பள்ளி. ஆஹா, உள்ள கிளாஸ் நடக்குது. எப்படியாவது ஒரு 2500 ரூபாய் கலெக்ட் பண்ணணுமே. எப்படி உள்ள போறதுன்னு தெரியலையே.
ஜனக்கு தக
நில்லு, டீ உள்ளையா போகுது?
எல்லாத்தையும் உள்ளதான் போகுது.
எந்த உள்ள இல்ல, அந்த உள்ள கூட நான் கொண்டே கொடுக்குறேன்.
ஆமா, உள்ளதான் போகுது. டீசெண்டா இருக்கீங்க, இந்த வேலைக்கு வந்துட்டீங்க.
எந்த வேலையும் கேவலமானது இல்ல. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வந்து கலெக்ட் பண்ணிக்கிறியா?
சாரி சார், நான் பிஸி, 1 hour கழிச்சு வரேன்.
ஏன் புலிக்கு பல்லு விளக்க போறியா?
இல்ல, கிளிக்கு நகம் போடுங்க போறேன்.
உனக்கே நீ எப்படி புடிங்கிக்குவ? அதே மாதிரிதான் இருக்குது. அப்படியே இரு, ஒரு டிச்சு போட்டுக்கிறேன்.
ஜுனு தக்க திமி தக்க ஜுனு தக்க திமி தக்க ஜுனு. பாத்தேலா குழந்தைல என்னமா ஆடின்னு இருக்கான்.
பேஷ் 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 பேஷ். என்னமா ஆடின்னு இருக்கான்?
மாஸ்டர் பாத்துட்டீங்களே, என்ன மன்னிச்சிருங்க மாஸ்டர். உள்ள இருந்து ஏதோ மியூசிக் கேட்டதுனால நான் என்ன மறந்து குதிச்சிட்டேன்.
குதிச்சியா? அப்படி எல்லாம் இன்னொரு தரம் சொல்லாத அம்பி.
ஏன்
இப்படி ஒரு ஜதி சுத்தமான டான்ஸ நான் பார்த்ததே இல்ல போயேன். உன் கையிலையும் கால்லயும் சாட்சாத் நடராஜ பகவான் தான் குடிகொண்டிருக்கார்.
அவரா குடியிருக்கார்? இது வரைக்கும் வாடகையே கொடுத்தது இல்லையே.
என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
ஏதோ ஏன் பிரச்சனை நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அது போட்டோம், என்னடா அம்பி பண்ணிட்டு இருக்க?
நானா கலெக்டர். ஆபீஸ் பக்கத்துல ஒரு டீ கடையில சர்ராங் சாக் டீ ஆத்தின்னு இருக்கேன். நான் லேட்டா போனா மாஸ்டர் என் மூஞ்சில வெண்ணி தண்ணியே ஊத்திடுவார்.
அப்படியா?
அதனால நான் வர்றேன்.
போயிட்டு வாப்பா.
இருங்கோ. ஆத்தனே, இத என்னுடைய அக்கௌண்ட்ல நீங்க சாப்பிட்டுருங்கோ.
அப்படியா?
நீங்க. நான் வரேன் மாஸ்டர், வரேன் ஸ்டூடெண்ட்ஸ்.
போயிட்டு வாப்பா. பகவான் நல்லா கலைய கொடுத்திருக்கான். சீக்கிரமே அவன் கண்ணை திறந்துட்டான்னா இன்னொரு சலங்க ஒலிதான்.
Excuse me,
யாரு? ஒரே கல்ப்ல அடிக்கிறீங்களே, thank you.
நீங்க எத்தனை வருஷமா டான்ஸ் கத்துக்கிறீங்க?
கத்துக்கிறதா? அதுக்கெல்லாம் எனக்கு எதுங்க வசதி? டெய்லி நான் இங்க இருந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பேன். எத்தனை பொண்ணுங்க இருந்தாலும் அதுல பளிச்சுன்னு தெரியுற உங்க ஸ்டெப்பை மட்டும் நான் நோட் பண்ணி அதை அப்புறமா பிராக்டிஸ் பண்ணி பார்ப்பேங்க. நீங்க தான் என்னுடைய ஞான குரு. அது மட்டும் இல்லைங்க, டீ கடையில கொத்து பரோட்டா போடும்போது இப்படி அட்டமி பண்ணி பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஓனர் வீட்டுல சாணி மிதிக்க சொல்லுவாங்க, அதை கூட இப்படி இப்படி மிதிச்சு பழகிக்கிட்டு இருக்கேங்க.
இவ்ளோ பெரிய கலைஞனுக்கு இப்படி ஒரு கஷ்டமா?
இப்பெல்லாம் பெரிய கலைஞர்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாருங்களேன், பஞ்சாப்ல சண்டிகார்ல இன்டர்நேஷனல் டான்ஸ் காம்படிஷன் வருது. ஆமா,
அப்படியா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
இது பெரிய டான்சர்களுக்கு உண்டானது. நீங்க குட்டி டான்ஸ்ன்றதுனால உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு போல இருக்கு.
ஓ,
அதுக்கு நான் செலெக்ஷன்ல ஆயிட்டேங்க. ஆனா ட்ரெயின்ல சண்டிகார் போறதுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க.
எவ்வளவு ஆகும்
என்ன போறதுக்கு ஒரு 2500 ஆகுங்க.
திரும்பி வர்றதுக்கு?
அது நான் அஸ் யூஷுவல் வித்தவுட்ல வந்துருவேங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். லாக்கர் அங்க இருக்குதா? Thanks.
இதுல 3000 இருக்கு.
ஐயோ, எக்ஸ்ட்ரா 500? அது எனக்கு வேண்டாங்க, அது உங்களுக்கு உதவும்.
எனக்கு எதுக்கு?
உங்க Dress சைட்ல கிழிஞ்சிருக்குது, அதை நான் 1 வீக்கா